மஹிந்த ராஜபக்ஷவை தோல்வியடைய செய்ய முடியாது என்ற ஒரு அச்சமும் இருந்ததா உங்களிடம்?
அன்றிருந்த சூழல் என்னென்றால், ரெண்டு வருஷ காலம் இருக்கத்தக்கதாகவே தான் முன்கூட்டிய தேர்தலை அவர் தேர்தலுக்கு முகம் கொடுப்பதாக எடுத்த தீர்மானம் ஒரு புறத்தில் சர்வதேச அழுத்தம், குறிப்பாக ஜெனீவா மனித உரிமை பேரவை எடுத்த தீர்மானங்கள் கட்டங்கட்டமாக பல நெருக்கடிகளை உருவாக்கி வந்தது மாத்திரமல்ல, சர்வதேச ரீதியாக நாட்டுக்கு பாதகமான சில பொருளாதார தடைகள் போன்ற விஷயங்கள் கூட ஏற்பட்டு விடலாம் என்கிற ஒரு அச்ச சூழல் இருந்த பின்னிலையிலே ஒரு தன் தன்னுடைய வெற்றி என்பது நிச்சயமான ஒன்று, தனக்கு போட்டியாக யாரும் வந்து ஆட்சி கைப்பற்ற முடியாது என்பதை சர்வதேசத்துக்கு நிரூபிப்பதன் மூலம் அவர்களுடைய நடவடிக்கைகளில் ஏதாவது ஒரு மெத்தனத்தை மெத்தன போக்கை அவர்களை கையாள வைக்கலாமா என்ற ஒரு உபாயமும் அதிலே மறைமுகமாக இருந்தது. இந்த பின்னணியிலே தான் ஒரு ஒரு நம்பிக்கையோடு எடுத்த ஒரு தீர்மானமாக அந்த தீர்மானம் பார்க்கப்பட்ட சூழலில் நாங்கள் மிக அவதானமாக முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஏற்கனவே முஸ்லிம் மக்களை பொறுத்த மட்டில் பேருவளை அலுத்கமை சம்பவங்களுக்கு பிறகு அவருடைய மனோநிலை மிக மோசமாக இருந்தது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது.